வணக்கம்டா மாப்பிள்ளை, சிதம்பரத்துலேருந்து மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சாம்பார், காய்கறி வெஜிடபிள் சாம்பார். அது கூட வந்து பார்த்திங்கன்னா சோத்து வத்தல், அப்புறம் என்ன மிளகாய் இது, மோர் மிளகாய், அப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடு வறுத்து வச்சுருக்காங்க மக்களே.
மோர் மிளகாய்.
இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு, கவலை மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வச்சுருக்காங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். முள்ளங்கி, முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு அட்டகாசமாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு சாம்பார் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க மக்களே. டேஸ்ட் பண்ணிடுவோம். அப்படி ஒரு உருட்டை உருட்டி அப்படி எடுத்து அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படி எடுத்து அப்படி உருட்டி சோத்து வத்தல் அருமையாக இருக்குது மக்களே. பாருங்கள், இதுவும் ஒரு சோத்து வத்தல் தான்.
சாம்பார் வேணுமா?
வேணாம், முள்ளங்கிலாம் போட்டு சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது.
டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப டேஸ்ட் ஆச்சு.
அதில் அப்படியே அந்த மீனை எடுத்து சாப்பாட்டில் வச்சு அப்படி அது கூட பிணைஞ்சி அது கூட சாப்பாடை எடுத்து அருமையாக இருக்குது மக்களே. மாங்காய், இது என்ன மாங்காய் இது
ஒட்டு மாங்காய்.
மக்களே? சரியான பசி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அதனால தான் பேசாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அருமையாக இருக்கும் சாப்பாடு. ஆஹா, வாழைக்கருவாடு தானே? வாழைக்கருவாடு அருமையாக இருக்கு மக்களே. என்ன கொஞ்சம் உப்பாக இருக்குது கரெக்டாக. அப்படியே அந்த மீன் குழம்பு சாப்பாடு கூட வச்சு அப்படி பிசைஞ்சு அருமையாக இருக்கு மக்களே. பாருங்க மக்களே, பார்த்துக்கோங்க. பசியில் என்ன பேசுகிறது அப்படின்னே தெரியல. அதான் மக்களை எதுவுமே பேசாமல் நம்மள சாப்பிட்டுட்டே இருக்கான். கருவாடு வந்து கொஞ்சம் உப்பாக இருக்கு மக்களே. சரிங்களா?
அந்த அண்ணன் இப்போ வருவார், தண்ணி மூட்டுற அண்ணன் இங்கே வராரு. அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.